பா பாரு Yappa,
என்ன
உன்னிட்ட ஒரு கேள்வி கேட்கணுமே.
என்ன எந்த கேட்குற?
அதை இப்போ இந்த ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்னு சொல்கிறோம்ல, இது போன்ற மதங்கள்லாம், இதுலேயே பெரிய மதம் எதுன்னு கேட்டால் நீ எதை சொல்லுவ குறிப்பிட்டு?
ஆமாம், எல்லாமே சமந்தான்.
எதையாவது ஒன்று, இதான் பெரிய மதம்டா அப்படின்னு சொல்லணும்னா எதை சொல்லுவாங்க?
அது மாதிரி சொல்லணும்னா என்ன, ஒரு மதத்தில் வந்து குரங்கும் இன்னொரு மதத்தில் மனுஷன் இருந்தால் தான் சொல்லலாம். எல்லாத்துலேயும் மனுஷன் தானே இருக்கான்,
ஆமாம்.
அதனால் எல்லாம் சமந்தான்.
ஆ.
இப்போ குடிக்கிற தண்ணி இருக்குல்ல, அதை வந்து நீ எப்படி கே கேட்ப சொல்லுவ?
ஆமாம். குடிநீர்மை.
குடின்னு இரும்ப. இப்போ ஹிந்திக்காரன் இருப்பான், அவன் ஒரு பாஷையில் அவன் சொல்லுவான். ஆனால் தண்ணி ஒன்று தான். அது அவன் உன் பாஷையில் ப பேர் பிரித்து பிரித்து சொல்லிக்குவான்.
ஆமாம்.
அதே மாதிரி தான் சாமிகளும், வேறு எதுவும் கிடையாது. அவங்கவுங்க மதத்தில் அவங்கவுங்க ஒரு பாஷையை வச்சு கூப்பிட்டுக்கிறது தான். இப்போ நீ நேற்றுக்கு போனிய கோ இதுக்கு மேலே அவங்களுக்கு நம்ம சாமிகள்லாம் வந்து உன்னை எதற்கு மறிச்சு அங்கெல்லாம் போகாதுன்னு
எதுக்கு? ஆமாம். நீ தான் மறிச்ச.
எதுக்கு நான் மறிச்சேன்? என்ன ஐநூறுரூவா பணம் கேட்டால் அதனால் மறிச்சேன். எல்லாம் சமந்தான், மனசு தான் காரணம். இது அப்படியா இது இப்படியான்னு சொல்லிட்டு கிடக்க வேண்டியதான்.